நாட்டுக்கு முன்னாடி, மீடியாவுக்கு முன்னாடி சொல்றாங்க, எங்க பேர்ல டெலீட் செய்யணும்னு அப்ளிகேஷன் போட்டிருக்கு, என்னை டெலீட் செய்யணும்னு போட்டிருக்கு, நாங்க ரெண்டு பேருமே செய்யல அப்படின்றாங்க. அவங்களுக்காகவாது இது விசாரணை செய்யணுமா கூடாதா? ஏன் செய்ய மாட்டேங்குது? அந்த மொபைல் நம்பர் எங்களுக்கு, ஏன்னா நான் பர்சனலாக நான் இதெல்லாம் ஆராய்ச்சதுனால தெரியும். இங்க கோயம்புத்தூர்ல ஒருத்தரோட மொபைல் நம்பர், கோயம்புத்தூர்ல ஒருத்தரோட மொபைல் நம்பர், அவருக்கு ஃபோன் போட நாங்கள் கேட்டோம்.
கோயம்புத்தூர்லையா?
அவர் வந்து 15 வருஷமா நான் வச்சிருக்கேன் சார் இந்த mobile number.
Okay, phone number கோயம்புத்தூர்ல இருக்கு. ஓடிபி எப்படி போட்டிருப்பாங்க?
அதுதான் நானும் கேட்குறேன். இதுல இருந்து என்ன தெரிய வருது? ஓடிபி கூட தேவையில்லை. இந்த ஃபார்மு, மொபைல் நம்பரு, பேரு இதெல்லாம் பொய். நான் ஒரு சென்ட்ரல் ஆப்ரேஷனை வச்சு சிஸ்டம், சாஃப்ட்வேர் சிஸ்டம் மூலமாக அப்படியே கோடி கணக்கில் ஓட்டர்ஸை delete செய்கிறாங்க, ஓட்டர்ஸை சேர்க்குறாங்க. இந்த யார் இந்த voters delete செய்யணுன்றாங்க? Congress voters. அவங்க எல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அந்த பூத்தில் 2018 எலெக்ஷன் தேர்தலில் அந்த 10 பூத்தில் 8 பூத்து காங்கிரஸ் ஜெயிக்குது. அவங்கெல்லாம் காங்கிரஸுக்கு ஓட் போடுறவங்க. அவங்கள டார்கெட் பண்ணி போலி மொபைல் நம்பரும் போலி ஆளுங்க பேர் வச்சியும் டெலீட் செய்யறதுக்காக இது செஞ்சாங்க.